என் பேர் எக்ஸ் சக்திவேல். நம்ம அனிச்சம்பாளையம் ரோடு பாக்கியலட்சுமி நகரில் நாங்கள் வசித்து வந்துட்டுருக்கோம். இங்கே வந்து சாக்கடை தண்ணிலாம் விட்டு இங்கே எல்லா இடமும் பாதிப்பு அடைஞ்சு போச்சு. மழை பெஞ்சு இவ்வளோ தண்ணி நிற்கிது. இது யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க. நகராட்சியிலையும் சொல்லி பார்த்தாச்சு. லட்சுமணன் சார்ட்டையும் எம்எல்ஏட்டையும் நாங்கள் மனு கொடுத்தோம். அதுவும் வேலையாகலை. நாங்கள் இந்த தண்ணிக்கு ஒரு நல்ல விதிகாலம் போடுற மாதிரி எதனா ஒரு மாற்று வழி ஏற்பாடு பண்ணுங்கள். இல்லை இதனால எங்களுக்கு டெங்கு காய்ச்சல், இதனால் எங்கே சுத்தமாக குடிநீரும் கிடைக்க மாட்டுது. எல்லாமே எங்கள் போர் போடுறதுலேருந்து எங்களுக்கு எல்லாமே சாக்கடை தண்ணி தான் வருது. நல்ல தண்ணி எங்களுக்கு கிடையாது. நல்ல தண்ணி வர மாட்டுது. இதுக்கு வந்து மாற்று வழி ஏற்பாடு பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். இங்கே வேறு யாரும் வந்து யாரும் வந்து பார்க்கவும் மாட்டாங்க. மழை பெஞ்சாவே போதும், எங்களுக்கு ரொம்ப உள்ளே வரதுக்கே வழியே கிடையாது எங்களுக்கு சுத்தமாகவே. இந்த நிலத்தடி நீர் ஃபுல்லாக மோசமாக இருக்குது. பயிரிடுறதுக்கு கூட வசதி கிடையாது. இந்த வாய்க்கால் வந்து மாற்று வழி பண்ணி இது பாலத்தை கொஞ்சம் பாலமும் எல்லாமே இடிஞ்சு போயிருக்கு. வீடு கட்ட முடியாமல் எவ்வளோ பேர் தவிக்கிறாங்க. இதனாலேயே தான் நிறைய பேர் வீடு கட்ட மாட்றாங்க. இது ஒரு மாற்று வழியும் பண்ண மாட்றீங்க. இந்த எவ்வளோ வாய்க்கால் இருக்குது. இந்த ஒரு வாய்க்கால் மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் எல்லா சாக்கடை தண்ணியும் இந்த வழி தான் வருது. வேறு எந்த வழியுமே கிடையாதா? அந்த ஒரு வாய்க்கால் அந்த பக்கம் அனிச்சம்பாளையம் ரோட்லேயே ஒரு வாய்க்கால் இருக்குது. அந்த காக்கு போகிற சைடும் ஒரு வாய்க்கால் இருக்குது. அதெல்லாம் மாற்று வழியும் பண்ண மாட்றாங்க. ஆனால் எவ்வளோ வாட்டி மனு கொடுத்து பார்த்தாச்சு, போயாச்சு. போன வருஷம் அதை விட மோசமாக இருந்தது. இதில் வந்து வெள்ள நிவாரணம், வெள்ள நிவாரணம்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ பாதிப்பு தான் இங்கே. டெங்கு காய்ச்சல் எல்லாமே வந்து வந்து பாதிப்படுத்தி தான் இருக்காங்க.
இதனால எவ்வளோ ஏக்கர் பாதிப்படையுது?
இது எப்படி இருந்தாலும் உங்கள் ஃபுல்லாகவே இதுலேருந்து கோலூர் வரைக்குமே பாதிப்பு அடையுது சார். ஃபுல்லாகவே நான் விவசாய நிலம் தான் ஃபுல்லாகவே. விவசாய நிலத்துல ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது. இங்கே பாருங்கள், இங்கே கூட பாருங்கள், அப்படியே கொசு எவ்வளோ கொசு நிற்கிது பாருங்கள். நைட்டில் கூட தூங்க கூட முடிய மாட்டேது சார். இது ஒன்றுமே ஒரு பாதிப்பு, ஒரு ஆபத்தான சூழ்நிலை தான் இங்கே இந்த ஏரியாவில் இருக்கோம். அது நாங்கள் என்ன சார் அதை தவிர்க்க முடியாமல் சூழ்நிலை இருக்கோம் சார்.